ஜூஸ் கடைக்காரரின் மகள் நீட் தேர்வில் முதல் முயற்சியிலேயே நீட் தேர்வில் 673 மதிப்பெண் பெற்று ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இடம் பிடித்து சாதனை. மெட்ரிக் பள்ளியில் பயின்று சாதனை படைத்த மாணவிக்கு பாராட்டு. தாம்பரம் அடுத்த புது பெருங்களத்தூர் பகுதியில் ஜூஸ் கடை நடத்தி வரும் சுப்புராமன் என்பவரின் மகள் எஸ் அஸ்வினி ஒன்றாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை கிழக்கு தாம்பரத்தில் உள்ள தனியார் மெட்ரிக் பள்ளியில் படித்து வந்தார். இந்த ஆண்டு மே 5 தேதி நாடு முழுவதும் நடந்த நீட் நுழைவுத் தேர்வின் 673 மதிப்பெண்கள் எடுத்து தனது முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்றார். தமிழ்நாடு அரசின் மருத்துவ பொது பிரிவின் கலந்தாய்வின் முதல் சுற்றில் சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எம்பிபிஎஸ் படிப்பதற்கு இடம் கிடைத்துள்ளது. சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த இவரது சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகில் உள்ள கே புதுக்குடி எனும் கிராமத்தைச் சேர்ந்தவர். மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படித்துக் கொண்டே முதல் முயற்சியிலேயே சென்னையில் உள்ள பழமை வாய்ந்த மிக முக்கியமான மருத்துவக் கல்லூரியான ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இந்த மாணவிக்கு இடம் கிடைத்ததை பள்ளி நிர்வாகம் சார்பில் வெகுவாக பாராட்டினர். நீட் தேர்வில் 673 மதிப்பெண் எடுத்து சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி எம்பிபிஎஸ் படிக்க இடம் கிடைத்துள்ளது. மாணவி அஸ்வினி படிப்பு மட்டுமின்றி முறைப்படி பரதநாட்டியம் கற்றுக்கொண்டு 100க்கும் மேற்பட்ட மேடைகளில் பரதநாட்டியம் ஆடியும் சாதனை படைத்துள்ளார்.
More there. In that 500 rank and 90th rank in the community ranking and in entire Tamil Nadu having in Tamil Nadu, not you are not able to. Maybe now she has given me a word, right? Indirectly I am thinking to a student studying in Sankara Vidyalaya, East Tambaram.
Have a wonderful Wednesday. Easy One Test Championship final for first time. Weather report. Chennai recorded a maximum.
வாங்கினேன் 720க்கு. என்னோட ஸ்கூல் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட பேசிக்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் என்னால் நீட் எக்ஸாம் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ண முடிஞ்சது. நான் ஸ்டேட் போர்டில் படிச்சுமே நீட் கிளியர் பண்ண முடிஞ்சதுன்னா 10th வரைக்குமே என் பேசிக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் கன்சிஸ்டண்ட்டாகவும் படிக்கணும். அது ரெண்டு நாள் தான் நான் நீட் எக்ஸாம் கிராக் பண்ணேன். Thank you.
இப்போ உங்க ஃபேமிலி சுச்சுவேஷன்ல நீங்க எப்படி இந்த மருத்துவர் ஆகணும்னு நீங்க நினைச்சீங்களா? உங்களுடைய கனவு மருத்துவர் கனவு எப்போ வந்துச்சு அதை பத்தி?
நான் வந்து 10th படிக்க போது தான் நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சேன். அதனால தான் நான் நீட் கோச்சிங்லாம் ஜாயின் பண்ணேன்.
இப்போ நீட் கோச்சிங் எவ்வளோ நாள் நீங்கள் போனீங்க? அதை பற்றி நீட் கோச்சிங் உள்ள சவால்கள் என்ன, அதை பற்றி?
நீட் கோச்சிங் வந்து நான் 2 இயர்ஸாக போனேன். 11th 12th Akash இன்ஸ்டிடியூட்ல போனேன். நீட் கோச்சிங் எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஸ்கூல்லையும் அதே டைம்ல எக்ஸாம் வைப்பாங்க, அங்கே இன்ஸ்டிடியூட்லேயும் அதே டைம் எக்ஸாம் வைப்பாங்க. அதனால நம்ம வந்து ரெண்டுத்தையுமே மேனேஜ் பண்ணணும். ரெண்டுமே ஒரே டைம்ல நடக்கும், ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம அந்த மாதிரி சவாலான டைம்லயும் நம்ம கொஞ்சம் படிச்சா நம்மளால முடியும்.
உங்க ஃபேமிலி ஸ்டேட், உங்க அப்பா என்ன பண்றாங்க, அம்மா என்ன பண்றாங்க, உங்க ஃபேமிலியில நீங்க எப்படி முதல் தலைமுறையா என்ன படிக்கிறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
எங்க அப்பா வந்து ஜூஸ் கடை வச்சிருக்காங்க. எங்க அம்மா வந்து வீட்டில தான் இருக்காங்க. எங்க ஃபேமிலியில நான் தான் ஃபர்ஸ்ட் டாக்டர். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
நீங்க டாக்டர் ஆகி உங்களுடைய என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க மக்களுக்கு, அந்த எதிராக அதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை பத்தி.
நான் வந்து நியூரோ சர்ஜரி பண்ணலான்னு இருக்கேன். பண்ணி மோஸ்ட்லி நான் ஃப்ரீயா சர்ஜரி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்.
உங்க பேரு, உங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
அஸ்வினி.
எங்க கிடைச்சிருக்கு அதை சொல்லிட்டு.
எனக்கு வந்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ்ல கிடைச்சது.
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாளா நான் நினைக்கிறேன். எஸ் அஸ்வினி எங்களுக்கு ரொம்ப ஒபீடியண்டாகவும் ரொம்ப ஹம்பிள், பொலைட், எல்லா ஒரு நல்ல குணங்களோட எல்கேஜிலேருந்து 10வது வரைக்கும் ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பிள்ளையா வளர்ந்து வந்திருக்காங்க. இன்றைக்கு அந்த மாணவி இப்ப நீட் எக்ஸாம்ல வந்து ஃபர்ஸ்ட் வாங்கி மாநிலத்திலேயே 532வது ரேங்க் இந்த ஸ்டேட்லயே வாங்கியிருந்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மேனேஜ்மெண்ட் சார்பிலையும் ஸ்டாஃபு எல்லாரோட சார்பிலையும் அனைத்து மாணவர்கள் சார்பிலையும் உங்க வாழ்த்துக்களை, மனமார்ந்த வாழ்த்துக்களையும் அவங்களுக்கு மென்மேலும் அவங்க வந்து நல்லா வளர்ந்து ஒரு நல்ல மருத்துவராக வர்றதுக்கு எங்களோட ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க வந்து 10த்துக்கு வரைக்கும் இங்க படிச்சுட்டு 11th and 12th வேற ஸ்கூல் பியூர் சயின்ஸ் குரூப்னால மாறினாங்க. எங்க ஸ்கூல்ல இல்லாத காரணத்தினால். இருந்தாலும் அவங்களோட நினைவுகள், எங்களோட அந்த ஆசீர்வாதங்கள் என்னைக்குமே இருந்தது. இப்போ எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. அந்த ஸ்டாண்டர்டு, அந்த ஒரு எக்ஸாமை வந்து எதிர்நோக்கக்கூடிய தன்மை, எய்மு, ஆம்பிஷன் இன் லைஃபு எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணினதுல பெற்றோர்களுக்கும் அஸ்வினிக்கும் அவங்க எல்லா குடும்பத்தாருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.